Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவின் மாணவர் மாநில அணி துணை செயலாளர் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
முதல்வர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியை வந்து விமர்சித்துட்டு வராங்க. முதல்வர் அவர்கள் இப்படி தவறாக விமர்சிக்கலாமா? அது மாதிரி அதுவும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, என்ன தவறாக விமர்சித்தால் கண்டிப்பா அதற்கு வந்து பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையத்தான் சொல்லியிருக்காங்க. இதுல அவரு கோவப்படுற அளவுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. அந்த வெக்கம், சூடு, சொரணை எல்லாம் அப்போ இல்லாம தானே கால்ல விழுந்தவங்க. அப்படி ஊர்ந்து போய் மிஸ்டர் கரப்பாம்பூச்சியாக ஊர்ந்து போய் தான் வந்து பதவியை வாங்கினாங்க. முதுகுல குத்திட்டு ஆஹ் சசிகலா அவங்க, தினகரன் அவங்க, ஓபிஎஸ் அவங்க முதுகுல குத்துன ஒரு துரோகிய பேசுறதுல என்ன தப்பு? அவங்களுக்கு எப்படி வந்து இவ்வளவு கோபம் வரும் அப்படிங்கிறது நம்ம கிட்டதான் தெரியுது. இதே அங்க உள்ள வந்து அவர் பதவி வாங்குறதுக்கு முன்னாடி அஹ் சின்னம்மா கால்ல விழுந்தப்ப இல்லாத ரோஷம் இப்ப எதுக்கு வருது, திடீர்னு ஏன் வருது அப்படிங்கறது எங்களுடைய ஆச்சரியமாக இருக்கு.
ஏன்னா முன்னாள் முதல்வரா இருந்த ஒருவரை இப்ப இருக்கிற முதல்வர் அவர்கள் வந்து இந்த மாதிரி கரப்பாம்பூச்சி போல ஊர்ந்து சென்றுதான் ஆஹ் பதவி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறா விமர்சிக்கிறது சரிதானா?
அதாவது எந்த இடத்துல எங்க மரியாதை கொடுக்கணுமோ அங்கதான் நாங்க மரியாதை கொடுப்போம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி அமைத்த பிறகு பள்ளிகள்ல பிள்ளைகளுக்காக இலவச பை கொடுக்குறோம் இல்லையா, புத்தக பை. அதுல பாத்தீங்க அப்படின்னா இவரோட படம் இருந்தது. அதை நாங்க நீக்கவே இல்லை எங்களுடைய முதல்வர், நம்மளுடைய முதல்வர். ஏன் அப்படின்னா அது மக்களுடைய வரி பணத்துல உருவாக்கப்பட்டது. படத்தை போட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து மக்களுடைய பணத்தை வீணடிக்க கூடாது. எது எதுல விளம்பரம் பண்ணுமோ அதுல நம்ம வந்து திட்டங்களாக செயல்படுத்தினால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த புத்தக பையில இருக்கக்கூடிய படத்தை கூட வந்து ரிமூவ் பண்ண சொல்லல. அதனால பல கோடிகள் வீணாகும், அந்த பணத்தை வீணடிக்க வேண்டாம் அப்படின்னு நினைத்தவர் தான் திராவிட மாடல் அரசு நாயகன் நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன வேணா பேசுவீங்க, தகுதியற்றவர், உங்களுக்கு தகுதி இல்ல அப்படின்னு சொல்றாரே, இவருக்கு என்ன தகுதி இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபது மிசா காலத்துல இவர் எங்க இருந்தார்? எந்த மூல முடுக்குல இருந்தார்? எங்களுடைய கேள்வி அதுதான். ஆஹ் தலைவர் அவர்கள், அதாவது திமுக தலைவர் அவர்கள் டக்குன்னு ஒண்ணு கால்ல உளுந்தோ பெஞ்சு கடியில ஊர்ந்து போயோ இவர் வந்து பதவி வாங்கிட்டு வரல. வெறும் அடிப்படை உறுப்பினராக இருந்தாரு, இளைஞர் அணியை தோற்றுவித்தாரு. படிப்படியாக பாத்தீங்க அப்படின்னா பொருளாளராக இருந்தாரு, செயல் தலைவராக, கடைசியாக தலைவராக இப்போது இருக்காங்க. அரசு பதவி அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்எல்ஏ, மேயர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதல்வர், அதுக்கப்புறம் முதல்வர் ஆயிருக்காங்க. அதுவும் எப்போ இவங்க எல்லாம் கட்டம் சரியில்லைன்னு கட்டம் கட்டிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போ வந்து தன்னுடைய உழைப்பால் இவங்க ஒரு சில பேர்லாம் பேசினாங்க, கொல்லப்புறத்து வழியா போய் ஆட்சியை பிடிச்சிடலாம், ஒரு கொஞ்சம் எம்எல்ஏ வந்து பாஜக மாதிரி விலக்கி வாங்கி நம்மளும் வந்து ஆட்சி அமைத்திருக்கலாமே, கலைஞர் இருந்திருந்தா வந்து ஒரு சாணக்கியத்தனமாக வந்து எம்எல்ஏக்களை வா அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனா கொல்லைப்புறம் வழியாக ஒருபோதும் ஆட்சி அமைக்க மாட்டேன், நான் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வராக இருக்கணும்னு சொல்லி அவர் வந்து தேர்தலை சந்தித்து வந்தவர். ஏமாத்தி இவங்களை போல கால்ல உளுந்து கட்சிக்காரங்க முதுகுல குத்தி இவர் போல எடப்பாடி அவர்கள் போல எங்களுடைய முதல்வர் மக்களுடைய முதல்வர் ஆட்சி அரியணை கட்டில் அமரவில்லை.
திமுகக்கு கொள்கை எதிரியே பாஜக தான். அப்படி இருக்கிற மத்தியில திமுகவை, அதாவது அதிமுகவை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டிருக்காரு மேம்.
உண்மையிலேயே இவங்க அந்த ஒரு கொள்கையை இப்ப எடுத்துட்டாங்கன்னு வைங்க, நம்ம வந்து சேர்ந்து வந்து போராடலாம். ஆனா இவங்க அடிமைகளாக பாஜகவுக்கு அடிவருடிகளாக இவங்க திகழும் பொழுது இவர்களையும் சேர்த்தே வந்து எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாயிருக்கும். நம்மளுடைய தமிழ்நாட்டுல மாநில கட்சிகள் தான் ஆண்டு ஆண்டுகிட்டு இருக்காங்க. தேசிய கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலயே நம்ம வெளியில அனுப்பிட்டோம். அது காங்கிரஸ் ஆகட்டும் பாஜக உள்ள வரவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இது மாநில அரசு, அதாவது மாநில கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலம். அப்படி இருக்கும் போது இவரு தன்னுடைய அந்த அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரேடவே ஃபுல்லா சரண்டர் பண்ணிட்டாரு பாஜக கிட்ட. அப்ப இவரும் பாசிசத்துக்கு துணை போகின்ற நபர். அப்ப இவரையும் சேர்த்து தானே எதிர்த்தாக வேண்டும். அப்புறம் நாங்க எதிர்க்கிறோம், ஏன் எதிர்க்கிறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி கேட்டா இதுல என்ன நியாயம் இருக்கு?
மாவட்ட ரீதியாக மக்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் ஊழல் பட்டியலை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஆட்சி ஆண்டவர்கள், அதாவது ஆட்சியில இருக்கிறவங்களையும் இருக்கிறவங்களோட ஊழல் பட்டியலையும் இதற்கு முன்னதாக ஆட்சியில இருந்தவர்களோட ஊழல் பட்டியலையும் தயாரித்து ஆளுநர் அவர்களை சந்திக்க போறதா ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு விஜய் ரசிகராக இது வந்து விஜய் வந்து நாங்க ஹீரோவா தான் இத்தனை வருஷம் பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு காமெடியனா பார்க்க நேரிடுது. ரொம்ப வருத்தமாவும் இருக்கு. ஏன்னா நாங்க குடும்பமே வந்து விஜய் ரசிகர் தான். ஆஹ் இவரு நினைச்சிட்டு இருக்காரு இந்த ரசிகர்கள் வந்து அப்படியே வாக்காளர்களாக மாறுவாங்க அப்படின்னு நினைச்சு இவரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தமிழ்நாடு மக்கள் அவ்வளோ முட்டாள் கிடையாது. ஏன்னா பெரியார் சிந்திக்க தூண்டிய மண் இது. அவருடைய அந்த தூண்டுதலின் பேரில் மக்கள் ரொம்ப சிந்தனையாளர்களாக இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பாஜக இந்தியா முழுக்க ஒன்றியம் முழுக்க பாத்தீங்க அப்படின்னா புல்டோசரை வச்சு இடிக்கிறது, உடைக்கிறது, சிலையை அடிக்கிறது, நீங்க எங்க வேணாலும் போய் நீங்க பேர் ஊ- ஊனலாம் அந்த பாசிச பாஜக. ஆனா காலை கூட தமிழ்நாட்டு மண்ணுக்குள்ளார எடுத்து வைக்க முடியாதுன்னு காலை உடைச்சு எல்லைக்கு வெளியில அப்பால் தூக்கி போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அதுதான் தமிழ்நாடு மக்கள். இங்க வந்து இந்த பாசிசமா பாயாசமான்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கும் பாயாசம் போடுற வேண்டிய ஒரு நிலைதான் ஏற்படும். ஏன்னா விருந்துல வந்து நான் ஏதாவது அராஜகமா பேசுறேன்னு நினைச்சுக்க வேண்டாம். விருந்து முடிஞ்சதுன்னா பாயசம் கொடுத்து அனுப்பி வைப்போம் இல்லையா, அந்த பாயசத்தை தான் சொன்னேன். இவருக்கும் பாயசம் கொடுக்கப்படும். இவரு நினைக்கிற மாதிரி தமிழ்நாடு மக்கள் அவ்வளவு எளிதான மக்கள் கிடையாது. ரசிகர்கள் எல்லாரும் வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு. அஹ் அந்த இளைஞர்கள் வந்து அறவைக்காட்டுத்தனமாக இருக்காங்க இல்லையா, அவங்க வேணா அவங்களுக்கு ஆஹ் வெற்றி கழகத்துக்கு வந்து ஓட்டு போடலாம், அதை வச்சுட்டு நம்ம ஆட்சி அமைத்தலாம்னு இவர் கனவு கண்டாருன்னு வைங்க. சுத்த அது வந்து ஒரு போங்குன்னு தான் சொல்லணும். இவங்க தமிழ்நாடு மக்களை இடை குறைவாக, அதாவது ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுல ரஜினி அவர்கள் கழுவுற மீனுல நழுவுற மீன் அப்படின்னு சொல்லி நழுவிட்டாரு. பாசிச பாஜகவோட பிடிக்குள்ள சிக்காம நழுவிட்டாரு. இவரு வந்துட்டு இப்ப திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் நடுவுல நிப்பேன்னு சொல்லி நட்டாத்துல இருக்காரு. வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போகக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு தான் தெரிவிக்க விரும்புறோம்.
அது மட்டும் இல்ல, இதற்கு முன்னதாக அண்ணாமலை அவர்கள் இதே மாதிரிதான் ஊழல் பட்டியல் தயாரித்து ஆளுநர் அவர்களை சந்தித்தாங்க. அதை அதற்கு மாறாகவே வந்து அமைச்சர்கள் எல்லாம் சிறைக்கு சென்று வந்து இப்ப கூட அமைச்சர் பதவியில இருக்காங்க. இவரும் இதே இதை வந்து கையில எடுத்திருக்காரு. ஒருவேளை இவரும் இதே மாதிரி பண்ணா, அதாவது ஆளுநரை சந்திச்சா திமுகவுக்கு எதிராக அமையும் நினைக்கிறீங்களா?
ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன், ஒன்னும் அவர் வந்து அந்த ட்ரங்க் பெட்டியை தூக்கிட்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்து அதனால வந்து ஆளும் அமைச்சர்களை எல்லாம் உள்ள தள்ளினாங்க அப்படின்னா அது பழைய வழக்கு. ஆஹ் அதை வந்து நாங்க நேரடியாக சந்தித்து அதுல இருந்து நாங்க மீண்டும் நிரபராதி என்று நிரூபிப்போம். இப்போ அந்த ட்ரங்க் பெட்டியை தூக்கிட்டு போகிறதுக்கு இன்னொருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இவரு என்ன ஒரு ஸ்மார்ட்டா ஒரு ட்ரெண்டியா வந்து சிப்ல ஒரு பென்டிரைவ்ல இது கொண்டு போய் தருவாரா, இல்ல அவரை மாதிரியே ட்ரங்க் பெட்டியில காப்பி அடிச்சு கொண்டு போய் கொடுப்பாரு? ஏன்னா எல்லாம் ஒரே ஏ டீம் பி டீம் தானே, அவங்களுடைய கையாளாக தானே இவரு வந்து செயல்பட போறாரு. ஓட்டை பிரிக்கிறதுக்கு புதுசா வந்து தமிழ்நாட்டுக்குள்ளார எப்படியாவது பாசிசம் நுழையறதுக்கு ஒரு புது புது ட்ராக் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ட்ராக் தான் இதுவும். தொடர்ந்து திமுகவை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, வந்து கட்சி பேர் வேணா மாறுமோ தவிர இந்த பக்கம் இருக்கிறது திமுக ஒன்னே தான். எதிர்க்கக்கூடிய டீம்ல தான் ஆள் மாறிட்டே இருக்கு, சப்ஸ்டியூட் ஆயிட்டே இருக்காங்கன்னு வைங்களேன். அந்த சப்ஸ்டியூஷன்ஸ் வேணா நீங்க மாறலாம், ஆனா திமுக நிலைத்து நிற்கும் இவங்களுக்கு. ஏன்னா வருங்காலத்துல பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து திமுக தான் ஆட்சி அமைக்க போகுது. திமுகவை அழிக்க முடியாத ஒரு பெரும் ஆலமரத்தை வந்து இவங்க அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு காலம் முடியாது.
ஓ, அதனாலதான் வந்து துணை முதல்வர் அவர்கள் பிளேட கொண்டுட்டு வராங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா?
பிளேடே இவங்களுக்கு எல்லாம் ரொம்ப அதிகம். இவங்கெல்லாம் சும்மா வாயில சவடால் விடுற வெத்து வேட்டுகள் தான். அதுக்கும் லாய்க்கு இல்லாத ஆளுங்கன்னு தான் நாங்க சொல்ல முடியும். ஏதோ துணை முதல்வர் அவர்கள் கொஞ்சம் அந்த ஷார்ப்னஸையாவது சொன்னாரு. அந்த ஷார்ப்னஸ் கூட இவங்களுக்கு இல்ல. அதாவது ஒண்ணு ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணோம், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஸ்மார்ட்னஸ் இருந்திருந்ததுன்னு வைங்க, இந்த மாதிரியான ஒரு இதுல வந்து கட்சி இந்த நிலையில கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாதிரி, அதே மாதிரி அந்த உச்ச நிலையில இருந்துட்டு நாங்க வந்து ஆஹ் சினிமா துறையில ஆஹ் டாப்ல இருக்கப்ப நான் வந்து இப்படி வந்து அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு பிதற்றுகிறாரு இல்லையா? அதெல்லாம் கேக்குறப்ப இதை விட வந்து ஒரு காமெடியே இருக்காது. தொடர்ந்து வந்து ஃபிளாப்பான மூவிஸ் தான் வந்துட்டு இருந்தது. ஏதோ வந்து ஆஹ் ஒரு பொழுதுபோக்குக்காக என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்து ரசிச்சுட்டு இருந்திருக்காங்களோ தவிர, இவரு ஏதாவது ஒரு கேள்விதான் நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் என்ன பெரிய அவார்டு வாங்கியிருக்காரு? பத்மஸ்ரீ, பத்மபூஷன், ஆஸ்கர் அவார்டு, இந்த உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு பெரும் நடிகரா, உலக நாயகனா? இவர் என்ன சாதிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக வந்துட்டேன் அப்படின்னு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லுங்க. கமர்ஷியல் மூவி அவ்வளவுதான், ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட். அதை இவர் பெருமையா, இவரை தன்னை தற்பெருமை ரொம்ப ஓவருங்க. தற்பெருமை உடம்புக்கு ஆகாது.
அதிக அளவுல ரசிகர் பட்டாளம் இருக்குதே மேம் அவருக்கு.
ரசிகர்கள் ஒருபோதும் வாக்காளர்கள் ஆக மாட்டாங்க. நீங்க எம்ஜிஆர் மாதிரியே நினைச்சிட்டு இருக்காதீங்க. அந்த காலத்துல இருக்க மாதிரி இப்படி போய் பாட்டிமாவெல்லாம் கட்டி புடிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து உடனே ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம வந்து அஹ் ஜெயிச்சிடலாம், ஆட்சியில அம அமர்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. பாத்தீங்க அப்படின்னா இந்த சின்ன சிறுசுங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப நானே சொன்னேன்ல, நானும் வந்து ரசிகை தான். சினிமாவை பார்க்கலாம், அதுக்காக அரசியல்வாதியாக இவங்களெல்லாம் ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேக்குறேன். மக்கள் பணி அப்படிங்கிறது என்ன தெரியுமா? ஃபீல்டு ஒர்க் என்னன்னு தெரியுமா? ஃபீல்டுனா என்னன்னு தெரியுமா? மக்களை போய் இவங்கள ஏதாவது சந்திச்சிருக்காங்களா? பவுன்சர்ஸோட போகிறவங்க இவங்கங்க. மக்கள் கிட்ட போய் நின்னு அவங்களுடைய கஷ்டங்களை ஏதாவது கேட்டிருப்பாங்களா? எங்களுடைய திராவிட நாயகன் என்ன பண்றாருன்னா மக்களுடைய கஷ்டங்களை கேட்கிறார், அதற்கான திட்டங்களை செயல்படுத்துறார், அதற்காக என்னென்ன திட்டங்கள் வகுக்கணும்னு திட்டம் போடுறாங்க, அது மக்களுக்கு சென்றடையுதான்னு ஆய்வு பண்றாங்க, மக்களோட மக்களாக நின்று அவங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர் தான் திமுக, திமுக தலைவர். அப்படி இருக்கும் பொழுது மக்கள் கிட்டையே போகாத ஒருவர் மக்களுடைய மனநிலையை எப்படி தெரிஞ்சுக்குவாங்க?
திமுக ஆட்சி அமைத்த பிறகு பெண்கள் கிட்டதான் இந்த நாட்டின் வளர்ச்சி இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு திட்டமும், கலைஞர் உரிமை தொகையாகட்டும், புதுமை பெண் திட்டமாகட்டும், கட்டணமில்லா பேருந்து, இது போன்ற திட்டங்கள்லாம் கொடுத்து ஒரு குடும்பத்தை மேம்படுத்தி நம்ம மாநிலத்தை மேம்படுத்தி இருக்கார். இதனால நம்மளுடைய தமிழ்நாட்டின் பொருளாதாரம் மேன்மைப்பட்டிருக்கு. இதெல்லாம் இவருக்கு புரியுமா? இளைஞர்களை படிக்க வைக்கிறதுக்காக நான் முதல்வன் திட்டம், தமிழ் புத தமிழ் புதல்வன் திட்டமாகட்டும், புதுமை பெண் திட்டமாகட்டும், உயர்வுக்கு படி, இது போன்ற திட்டங்கள்லாம் கொடுத்து தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போட்டு வரும் இளைஞர்களுக்கு வந்து வருங்காலத்துல வேலை வாய்ப்பு ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு. இது திமுக வந்து என்றைக்குமே அசைக்க முடியாத கட்சியாக, அசைக்க முடியாம ஒரு ஆட்சியில அமரக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திட்டு இருக்கிறார். ஒவ்வொரு இளைஞனும் அதை வந்து உணர்ந்துகிட்டு இருக்காங்க. வேலையில உட்கார்ந்து இருக்க படிச்ச இளைஞர்கள் அவங்களுக்கு தெரியும், வெட்டியா ஊர் சுத்திட்டு இருக்கிறவங்களுக்கு இது தெரியாது. ஏன்னா படிக்கிற குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து காலேஜ் போறவங்களுக்கு நான் முதல்வன் அவங்களுக்கு வந்து அவங்களோட திறமையை மேம்படுத்துவதற்கு உதவுது. கல்லூரியில இருந்து வேலைக்கு சேர்வதற்கு நான் முதல்வன் அவங்களுக்கு உதவுது. இப்படி ஒவ்வொரு திட்டமும் எப்படி அவங்களுக்கு எத்தனை லட்சம் பேர் இதனால பயனடைறாங்க. இல்லம் தேடி கல்வி, அதனால ஒரு குழந்தை சின்ன ஸ்கூ கிளாஸ் படிக்கிற குழந்தை கூட அவங்களுடைய திறமையை மேம்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க இன்னும் உயர் க வகுப்புக்கு வர்றப்போ, பன்னெண்டாவது வர்றப்போ அவங்களுடைய திறமை அப்படிங்கிறது ஹை லெவல்ல இருக்கும். அப்படி ஒவ்வொரு திட்டமும் பாத்தீங்க அப்படின்னா மக்களின் குடும்பம் எப்படி மேன்மைப்படுத்த முடியும் அப்படின்னு அப்படியே யோசனை பண்ணி பண்ணி அந்த குடும்பத்துல ஒரு நபராக முதியவர்களுக்காக வீடு தேடி மருத்துவம், நீங்க ஜிஹெச்கே வர வேண்டாம், நாங்க உங்களை தேடி வரோம்னு எத்தனை பேர்த்துக்கு அந்த பஸ்ல ஏறி போய் ஜிஹெச்சுக்கு போய் உட்கார்ந்து மாத்திரை வாங்கி பிபி செக் பண்ண தேவையில்லை. உங்க வீட்டுக்கே வந்து நாங்க பிபி செக் பண்ணுவோம், சுகர் செக் பண்ணுவோம், மாத்திரை கொடுப்போம், சத்து மாத்திரை கொடுப்போம், கர்ப்பிணி பெண்களுக்காக சத்துணவு கொடுக்கறது எத்தனை திட்டங்கள் வச்சிட்டு இருக்காங்க. அப்போ குடும்பத்துல ஒருத்தராக இயங்கிட்டு வரவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இவங்க களத்திலேயே இறங்காம அப்படியே அம்மையார் அவர்கள் பிளைட்ல சுத்துனாங்க இல்லையா, அந்த மாதிரி பிளைட்ல சுத்திக்கிட்டே வந்து நான் வந்து வின் பண்ணிடுவேன், காமராசர் அவர்கள் படுத்துக்கிட்டே ஜெயிப்பேன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி இவங்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்க அந்த சினி ஃபீல்டுல சம்பாதிச்ச மாதிரி இங்க வந்து சம்பாதிக்கலாம்ங்கிற ஒரு பெரிய திட்டத்துல வந்திருக்காரு. பயங்கரமான ஒரு அடி சறுக்கும். அதுக்கப்புறம் தான் இவர் வந்து முழிச்சுக்குவார்.
இதற்கு முன்னாடி எடப் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு சவால் விட்டிருந்தாங்க. அதாவது மேடையில நீங்களும் வாங்க நானும் வரேன், நேருக்கு நேரு பேசலாம், மக்களே அதற்கு தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதற்கு உதயநிதி அவர்கள் தேதியை அறிவித்துட்டு கண்டிப்பா சொல்லுங்க, நான் வந்து பங்கேற்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து முதல்வர் அவர்கள் தானே, அதாவது அதற்கு வந்து கே பி உதயகுமார் அவர்கள் முதல்வர் அவர்கள் தானே எடப்பாடி அவர்கள் கூற்று கூப்பிட்டிருந்தாங்க, ஏன் வந்து உதயநிதி அவர்கள் வராங்க, ஏன் முதல்வர் அவர்கள் வர்றதற்கு பயப்படுறாரா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது எங்களுக்கு வருத்தம் தான். உதயண்ணா வந்து அவங்க போறேன்னு சொல்லி இருந்திருக்க கூடாது. அவருடைய தகுதிக்கு வந்து அவரு போயிருக்க கூடாது. எங்களுடைய அடிமட்ட தொண்டர் போய், ஒரு கிளை செயலாளர் கூட இல்ல, அடிமட்ட தொண்டர் போதும். எடப்பாடி அவங்களுடைய அவங்களுடைய கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு திமுக அடிமட்ட கடைக்கோடி தொண்டர் ஒருவர் போதும் அவருக்கு பதில் சொல்வதற்கு. துணை முதல்வர் அப்படிங்கிறது உச்சபட்சம்னு வைங்களேன். ஏன்னா வருங்கால முதல்வர் அவங்க. அவரு வந்து இவர் கூட நின்னு பேசக்கூடிய இது வந்து எங்களுக்கு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். இவர் ஏன்னா என்ன புத்தகம் படிச்சீங்க அப்படின்னு கேட்ட ஒரு கேள்விக்கு ப ப ப பன்னு ப கோழி புடிச்சவர் தான் இவரு. இவருக்கு பதில் சொல்ல தெரியுமா, இல்ல கேள்வி கேட்க தெரியுமா, கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியும் அப்படின்னு நிக்க போறாரா அப்படிங்கிறது தான் நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு.
பல கேள்விகளுக்கு விளக்கமாக விடையளித்ததற்கு நன்றி மேம்.
நன்றி, நன்றி.